அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததி ஜோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்து அட்சயத்தகவலை போயிட்டு இருக்கோம். அதனால இன்னைக்கு என்ன பதிவு அப்படியாமே, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி அப்படிங்கிறவங்க இரு கூர்மையுள்ள கத்தி போல, அதான் நம்மளுடைய கத்தரிக்கோல் போல, சரிங்களா? இந்த ரெண்டுமே ஷார்ப்பான கத்தி, கடவுள் அப்படி தான் கொடுத்துருக்கிறாரு. இந்த ரெண்டும் என்ன செய்யணும்னா இணைந்து இருக்கும் பொழுது தனக்கு எதிரியாக வருகின்ற ஒரு பொருளை வெட்டும் தன்மை கொண்டது. எப்படி கணவன் மனைவி அப்படிங்கிறவங்க ஒற்றுமையாக இருக்கும் பொழுது தனக்கு வருகின்ற எதிரிகளை இவங்க வெட்டி சாச்சிருவாங்க. எப்படி? கத்தரிக்கோல் போல. ஆனால் இவங்களுடைய நிலைமை சரியில்லைன்னா எதிரிகளால் பந்தாடப்பட்டுருவாங்க. அதுபோல் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண்மாவோட ஜாதகம். இவர் வந்து வெளியூரில் வேலை பார்த்துட்டு இருந்தார். திருமணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இவருடைய வயதின் லக்னம் அட்சய லக்னம் அப்படிங்கிறது தனுசு அட்சய லக்னம், உத்திராடம் 1ஆம் பாதம் போகிறப்ப திருமணம் முடிஞ்சது. இவருடைய பிறப்பு கால லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் லக்னம், சரிங்களா? இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் முடிஞ்சு 3-4 மாதங்கள் தான் ஆகுது. கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடு ஹெவியாக வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வயதின் லக்னம் அப்படிங்கிறது இப்போ தான் மாறி இருக்கு. மாறி ஒரு 15-20 நாள் தான் ஆகுது. வீட்டுக்குள்ளே கருத்து வேறுபாடு ஹெவியாக வருது. அப்புறம் அவங்க வந்து கேட்குறாங்க, என்ன எனக்கு வந்து கணவன் மனைவிக்கு சிறு சிறு சலசலப்புகள் வருதே என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்குள்ள வரணும் அப்படின்னு இருக்குது. ஏன் வரணும் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில் 3 மாதத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும் பொழுது கணவன் அப்படிங்கிற இவர் வெளியூரில் வேலை பார்த்துருந்தார். வெளி மாநிலத்தில் நல்லா சம்பளத்துக்கு வேலை பார்த்தாரு. மனைவிங்கிறவங்க தமிழ்நாட்டில் இருந்தாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஃபோன் பேசுகிறாங்க, பழகுறாங்க. திருமணங்கிறது முறைப்படி நிச்சயம் பண்ணி கல்யாணம் முடிக்கப்பட்டது, சரிங்களா? அப்படின்னா அந்த திருமணமும் நெருங்கி வரும்போது எதுக்குங்க நீங்கள் அவ்வளோ தூரத்தை இருந்துக்கிட்டு உங்களுடைய படிப்புக்கு தக்க உங்களுக்கு வேலைக்கு தக்க நம்ம தமிழ்நாட்டில் வேலை கிடைக்கும்ல, ஏன் அங்கேருந்து ஒத்தையிலே சாப்பிட்டு கஷ்டப்படணும், நீங்கள் வேணால் இங்கேயே வந்துட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஜாதகர் தன்னுடைய வேலையை விட்டு விடுகிறார். எதற்காகனா தன்னுடைய மனைவிக்காக, சரிங்களா? அப்படின்னா திருமணம் முடியுது, வேலையை விட்டுட்டு இங்கே வந்துடுறாரு. வந்து இங்கே வேலை தர்றாரு. 3-4 மாதமாக வேலை இல்லை. தன்னுடைய சுய உழைப்பில் இருக்கிற பணத்தை மிச்சப்படுத்தி ஏற்கனவே வச்சுருந்தாருல, அந்த பணத்தை வச்சுட்டு ஒரு குடும்ப வாழ்க்கை நடத்திட்டு இருக்காரு. இப்போ வேலை கிடைக்கல அப்படின்னா வேலைக்காக கருத்தர்பாடு கணவன் மனைவிக்கெல்லாம் ஹெவியாக இருக்குது. அப்போ நம்ம கணவன் என்ன சொல்கிறாரு, நான் நல்ல வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன், நீ தான் வான்னு சொன்னால் நான் வந்துட்டேன், இப்போ வேலை இல்லைன்னு சொன்னால் என்ன செய்ய, கிடைக்கும் பொறு, என்னுடைய படிப்பு தக்க, என்னுடைய நான் எதிர்பார்க்கிற சம்பளத்தக்க எனக்கு நல்ல ஒரு தொழில் வந்து வேணும், வேலை வேணும் அப்படின்னு ஒரு சொல்கிறாரு. அப்புறம் கணவன் மனைவிக்கு சின்ன கிளாஷ் வருது. ஏன் வந்தது அப்படின்னு பார்ப்போமா?
இவங்களுடைய அட்சய லக்னம் அப்படிங்கிற லக்னாதிபதி யாருன்னா சனி பகவான். இவர் வந்து 2ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் ஜாதகருடைய எண்ணங்கள், செயல்கள், வருமானத்தை பற்றி பெருக்கிறது சம்பந்தமான எண்ணங்களும் இருக்கும். குடும்பத்தை பற்றிய சிந்தனை அதிகமாக இருக்கும். சரிங்களா? இயங்குகின்ற நட்சத்திராதிபதி உத்திராடம் 2 சூரிய பகவான். இவர் யாருன்னா அட்டமாதிபதி ஆகி எங்கே இருக்கிறாரு அப்படின்னா 7ஆம் இடம் அப்படிங்கிற கலத்தர ஸ்தானத்தில் போய் உட்காந்துறாரு. அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரணும் அப்படிங்கிற மாதிரி தன்மையில் இங்கே வந்து சுட்டி காமிக்குது. இது போக பார்த்தீங்கன்னா இந்த அட்சலக்கணத்திற்கு 10ஆம் அதிபதி, அதாவது 5, 10 ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் அட்சய லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்படிங்கிறனால ஜாதகராகவே விருப்பப்பட்டு வேலையை விட்டுறாரு. 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி அட்சய லக்னத்துக்கு 8ல் ஜாதகர் வேலையை வேணான்றாரு. அப்போனா இப்போ அவருக்கு வேலை வருமானா வேலை வரும். அந்த வேலைன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடிக்காத வேலையாக இருக்கும். சரிங்களா? இதை வந்து நம்ம ஜாதகம் சுட்டி காமிக்குது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, லக்னாதிபதி யாருன்னா சனி பகவான், 7ஆம் அதிபதி யாருன்னா சந்திர பகவான். அப்படின்னா சனி பகவான் வந்து சந்திர பகவான் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது சனி டு சந்திரன் பார்க்குறப்போ 1, இது 3, 1 2 3. அப்படின்னா இவங்களுடைய தொடர்பு நல்லா இருக்குது. சந்திரன் அப்படிங்கிற மனைவி ஸ்தானத்திலேருந்து கணவன் அப்படிங்கிற நம்மளுடைய சனி பகவான் இருக்கிற இடம் வரைக்கும் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா இங்கேருந்து அப்படியே 1 2 பண்ணால் இது 11 வரும். அப்படின்னா இது நல்ல தன்மையாக தான் இருக்குது. அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வராது. ஆனால் அட்டமாதிபதியாக இருக்கிற சூரிய பகவான் போய் எங்கே நிற்கிறாங்க? நம்ம 7ஆம் இடம் அப்படிங்கிற கலத்தர ஸ்தானத்தில் இருக்கலாம் கருத்து வேறுபாடுகள் வருது அப்படிங்கிறது. முக்கியமாக இது ஆடி மாதம் என்பதால் கோச்சார சூரிய பகவான் இங்கே போய்கிட்டு இருக்கிறதுனால இந்த ஒரு மாதம் கருத்து வேறுபாடு ஹெவியாக வருது. இதே சூரிய பகவான் அடுத்த நகண்டு இங்கேயும் வருவார். எங்கே வருவாங்க? அடுத்த மாதம் ஆவணி மாதத்தில் இங்கே வருவார். அப்படி வரும்பொழுதும் சூரியன் 8ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை பார்க்கறனால கருத்து வேறுபாடுகள் வரும். அப்படின்னா இந்த இரு மாதங்களாக ஜாதகர் கவனமாக கடந்து விட்டார் என்றால் தப்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்? நல்லா பொய் பேசணும். நீ அழகாக இருக்க, நீ சமைச்ச சாப்பாடு நல்லா இருக்குது, வேலை எனக்கு கிடைச்சிரும், நான் ஒரு இடத்துல வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து ஒரு வாரம் 10 நாளாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே பொய் சொல்லிக்கிட்டே மனைவியை சந்தோஷப்படுத்திக்கிட்டு திருமணமான 3-4 மாதம் ஆகுது அப்படின்னால குழந்தை ஸ்தானம் வந்து உங்களுக்கு வந்து நல்லா இருக்குது. அப்படி இருக்கிறதுனால குழந்தை சார்ந்த விஷயத்துக்கு ஈடுபடும் பொழுது இவங்களோட தன்மை வந்து நல்லா இருக்குது. சரிங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, வேலை மனைவிக்காக விட்டு கொடுத்து வந்துட்டார். இப்போ வந்ததுக்கப்புறம் என்னால் தான் வேலை போச்சு, உன்னால தான் வேலை போச்சு, நான் சொன்னால தான் உன்னை விட்டு வேலையை வந்து விலகிட்டேன் அப்புறம் ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு பண்ணாமல் புதுமண தம்பதிகள் புதுமண வாழ்வில் சந்தோஷமாக இருந்துக்கிட்டாங்க அப்படின்னா குழந்தை மற்ற விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது கணவன் மனைவிக்கு வந்து பெரிய அளவில் கருத்து வேறுபாடு வராமல் நம்ம தற்காத்துக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா பொய் உரைத்தல். சரிங்களா? பேசுகிறது வந்து கவனமாக பார்த்து பேசணும். ஏன்னா 2ஆம் இடத்துல சனி பகவான் வீட்டு இருக்கனால லக்னாதிபதியாகவும் இருக்கிறாரு, 2ஆம் அதிபதியாகவும் சனி பகவான் இருக்கிறனால இவர் வந்து கொஞ்சம் வந்து பேசும்பொழுது கவனமாக இருக்கணும். நம்ம சொல்லுகின்ற ஒரு சில செயல்கள் சுருக்குன்னு வலிக்கிற மாதிரி இருக்கும் மனைவிக்கு, சரிங்களா? அப்போ நம்ம கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதும். இதுக்கு என்ன செய்யலாம்னா, இரண்டாம் பாவம்னா வாய். அங்கே யார் இருக்காங்க? சனி பகவான் இருக்கார். சனியோடைய திரவியம் என்னன்னா எள் எண்ணெய், நல்லெண்ணெய் பம்பள. அப்போனா அவர் என்ன செய்யணும்? வாயில் நம்ம வந்து நல்லெண்ணெயை ஊற்றிக்கிட்டு இப்படி வச்சுக்கணும். ஒரு கால் மணி நேரமோ 20 நிமிஷமோ வச்சு நம்ம ஃபோனில் அன்றாட நியூஸ் பார்க்குறது, பேப்பரை பிடிக்கிறது, ஒரு செல்ஃபோனில் கேம் விளாடுறது, இப்படி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருந்துக்கிட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து நம்ம அதை கீழே துப்பிட்டா கூட போதும். ஏன்னா நல்லெண்ணெய் வந்து குடிக்க முடியாது ஒரு லெவலுக்கு மேலே. இல்லை அவங்களுடைய பாடி கண்டிஷன் உடம்பு ஒத்துக்கிட்டோம்னா நல்லெண்ணெய் குடிச்சிக்கலாம், சரிங்களா? அது அவருடைய உடல் தன்மையை பொறுத்தது. ஒரு சிலர் நல்லெண்ணெய் குடிப்பாங்க, சரிங்களா? அப்படின்னா அப்படி செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா சனி பகவான் அப்படின்னா அந்த நல்லெண்ணெயை வாயில ஊற்றி டம்ப் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுறதுனால தேவையில்லாத பேச்சுக்கள் பேசுவதும் கண்ட்ரோலுக்கு வரும் அப்படின்னு நம்ம உணர முடியும். இல்லை அப்படின்னோம்னா ஏழாம் அதிபதியாக இருக்கிறவர் யாருன்னா நம்முடைய சந்திர பகவான். சந்திரன நீர், சரிங்களா? ஏற்கனவே நம்ம மூத்த குருமார்கள் ஒரு சிலர் நம்ம படிக்கிறப்ப சொல்லியிருப்பாங்க, தண்ணியை வாயில ஊற்றி இப்படி டம்ப் பண்ணி கொஞ்சம் கழித்து குடிச்சிடுறது. குடிச்சிட்டோம்னா இந்த பிரபஞ்ச ஆற்றலின் மூலமாக நீர் தத்துவம் வந்து நமக்கு வந்து நன்மை செய்யும்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஏழாம் இடம் அப்படிங்கிற கலத்திர சாதையாக இருக்கிற சந்திர பகவான் நம்மளுக்கு கருத்தை விட வர்ற மாதிரி இருந்தோம்னா இப்படி வாயில தண்ணி ஊற்றி அடக்கிட்டு நம்மளே குடிச்சிட்டா கூட நம்மளுக்கு வந்து நன்மை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அப்போனா இவர் வந்து 1994 பிறந்தவங்க, சரிங்களா? அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து இது மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த ட்ரபிள் இருக்குது, சரிங்களா? இப்போ நம்மளுக்கு வந்து 2024 போகுது. இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, சரிங்களா? இப்போ சனி பகவான் கோச்சாரத்தில் கும்பத்தில் இருக்கிறாரு, சூரியன் கோச்சாரத்தில் இங்கே இருக்கிறாரு. அப்போனா இந்த வருஷம் 2024 இப்போ நம்ம நடக்குது பார்த்தீங்களா, இந்த ஜூலை ஆகஸ்ட்டு இந்த மாதங்களில் பிறக்கிற பிள்ளைகள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தொந்தரவு இனிமேல் வரும். திருமணம் அப்படிங்கிற பந்தத்துக்கு போகிறப்ப அவங்க எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும், சரிங்களா, அவங்களுக்கும் திருமணங்கிற பந்தம் வரும்பொழுது அந்த வயதுக்கு தக்க இவங்களுக்கு ஒரு 31 வயசு வந்திருக்கு. ஒரு சில லக்னங்கள் மாறி வரும்பொழுது, பிறப்பு லக்னம் மாறி வரும்பொழுது ட்ரபிள் உண்டானா உண்டு. ஏன்னா பிரபஞ்ச இயக்கத்தில் இந்த சனியும் சூரியனும் சஷ்டாசகமாக இருக்கிறாங்க, சரிங்களா? அப்படி இருக்கிறது வந்து ஒரு காரணம். இப்போ கூட பார்த்தீங்களா, கேரளா வயநாடுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மணல் சரிவு, நீரினால் பாதிப்பு வந்ததில் என்ன காரணம் அப்படின்னா நம்முடைய ஆசிரியர் என்ன சொல்கிறாங்க, எப்பெல்லாம் சூரிய பகவான் அப்படிங்கிறவர் சனி பகவானுடைய நட்சத்திர சாரத்தில் போகிறாரோ, முக்கியமாக இந்த இடத்துல போவார், அடுத்து இங்கே போவார். கோச்சார சூரியன் சனியின் நட்சத்திர சாரத்தில் ஒரு போகும் காலங்களில் இயற்கை பிரபஞ்சத்தின் மூலமாக இது வந்து நீர் ராசி, இதுவும் நீர் ராசி. இப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இதுவும் நீர் ராசி தான். அப்படி வரும் பொழுது இயற்கை சார்ந்த பேரிடர்கள் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நல்லா கவனமாக எடுத்து பாருங்கள். சூரியன் சனி பகவானுடைய நட்சத்திரம் பூசத்தில் போகும்போது தான் வயநாட்டில் வந்து பிரச்சனை நடந்திருக்கும், சரிங்களா? காரணம் என்னென்னா சூரியன் வந்து சனிபகவான் வீட்டில் போகிறாரு. இதை நம்ம ஆசிரியர் ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, சூரியன் எப்பெல்லாம் சனிபகவான் நட்சத்திரத்தில் போகிறாரோ அதாவது சனிபகவான் வீடு இல்லை, சனிபகவான் நட்சத்திர சாரத்தில் போகிறாங்களோ அந்நேரம் வந்து ட்ரபிள் உண்டு. இயற்கையை வந்து தன்னைத்தானே சுத்திகரித்து கொள்ளுது, தூய்மைப்படுத்தி கொள்கிறது அப்படிம்பாங்க. சரிங்களா? இயற்கை பேரிடர்கள், நீர் சார்ந்த பிரச்சனைலாம் இங்கே வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? அப்புறம் நம்ம ஜாதகம் என்ன சொல்கிறோம்னா, பிரச்சனை இருக்கா? இருக்குது. அப்படின்னா இந்த 2 மாதங்கள் நம்ம தற்காத்துக்கிட்டோம்னா அமைதியாக இருந்துக்கலாம். அப்படின்னா வேலைக்கான நிகழ்வுகளை வந்து ஜாதகம் வந்து மேம்படுத்தணும். அப்படின்னா வேலை இவருக்கு பிடிச்ச மாதிரியான வேலையாக இருக்குமா? இல்லை. எப்படி பிடித்த மாதிரியான வேலை இருக்கவே இருக்காது. ஏன்னா 5 10 அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் வந்து அட்சலக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. சரிங்களா? அப்படி இருக்கிறனால ஒரு சில மனக்குழப்பங்கள், மன இறுக்கங்கள் இவருக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போனா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கத்தரிக்கோள் உதாரணம் சொன்னோமா, இரு கூர்மையான கத்திகள் எதிர்த்தவங்களை வெட்டணும் அப்படின்னு. அப்போனா கணவன் மனைவியாக இருக்க நம்ம 2 பேரும் சண்டை போட்டுக்கிடாம மனைவிக்கு தக்க விட்டு கொடுத்து போய்க்கிட்டோம்னா, நம்ம எதற்காக வேலையை விட்டு வந்தோம்? மனைவியோட சந்தோஷமாக இருக்கணும், குடும்பத்தை வளப்படுத்தணும், அப்படி இருக்காதானே வேலையை விட்டுட்டு வந்தோம். அப்படி வேலையை விட்டு வந்த அப்புறம் திரும்ப அந்த வேலைக்காக சண்டை போடுறது, கணவன் மனைவிக்கு கருத்து வருது அப்படின்னா பிரபஞ்ச இயக்கம் வந்து இப்படி தான் கிரகங்கள் போகுதுன்னு ஜாதகம் சுட்டி காமிக்குது. அப்படி இருக்கிறதுனால நம்ம எதற்காக வேலை விட்டு வந்தோம்? மனைவியோட சந்தோஷமாக இருக்கணுங்கிறக்காக வந்தோம். அதை இப்போ செய்யுங்க அப்படின்னு அவங்களுக்கு லேசாக அப்படியே சொல்லிக்கேன். கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும், சொல்லுவதற்கு எளிதாக இருக்கும், வாழ்க்கை கடைப்பிடிக்கிற கஷ்டமாக இருக்கும். இது போக ஒரு சில மரங்கள் உதாரணம் கொடுத்து அதுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே வாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறோம். தெய்வ வழிபாட்டு முறையில் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் வந்து கொஞ்சம் குறையும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், நல்லா வெயில் அடிக்குது, இப்படியே போனால் என்னோடய சொட்டத்தலைலாம் வேர்த்து வடிக்கும். இதே நான் ஒரு கொடை பிடிச்சிட்டு போனால் தலை வேர்க்குமா? வேர்க்காது. இது போல் நாம் வந்து நம்மளை அறியாமல் ஒரு மன திருப்தியாக மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பெரும் முன்னேற்றம் கிடைக்கும். சரிங்களா? இதே நம்முடைய ஆசிரியர் உயர் போடுமுறை தான் சொல்லியிருக்காங்க. மரங்களுக்கு நீர் ஊற்றுதல், மரம் வளர்த்தல், ஏற்கனவே நட்டு வச்சிருக்க ஒரு மரத்துக்கு தண்ணி ஊற்றுங்க, ஒரு வாடி இருக்குது அப்படின்னா அது எல்லாமே நமக்கு வந்து பிரபஞ்ச இயக்கங்கள் வந்து நம்ம வந்து நல்லா கொண்டு போகணும்னு சொல்லுவாங்க. அது போல் இவங்களோட ஜாதகம் இப்படி தான் சுட்டி காமிக்குது. சரிங்களா? இப்போ 2024 ஜூலை ஆகஸ்ட்டில் பிறந்தவங்களுக்கும் இதே தன்மை தான் இருக்கும். இந்த ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் பிறக்கிற எல்லா பிள்ளைகளுக்குமே இந்த சனி சூரியன் சஷ்டாகம் இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்படின்னா இந்த பிரபஞ்சம் வந்து கிரக இயக்கங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான ஒரு இன்ப துன்பங்களை மனைவி மூலமாக கொடுக்க கடமைப்பட்டவங்க. சரிங்களா? அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுட்டோம்னா வாழ்க்கை வந்து முன்னேறிடலாம். சரிங்களா? இன்பமும் துன்பமும் கணவன் மனைவி அப்படிங்கிறோம் ரெண்டு பேரும் ஈடு கொடுத்து சமாளித்து போகணும் அப்படிங்கிறோம். அப்படி நம்ம சமாளித்து போகணும்னா நம்முடைய எதிரிகளால் நம்முடைய வாழ்க்கை சிதைப்பட்டுரும் அப்படிங்கிறத உணர முடியும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறையை உருவாக்கிய எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு போடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் நன்றி சொல்கிறோம். இந்த சேனலை இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.